தாமஸோட கடையில 400 பர்பிகள் இருக்குது. பர்பி ஒன்னோட விலை 50 சென்ட்டுகள். அதற்குரிய விலையான பிய பி அப்படிங்கிறவர் கொடுக்கிறாரு. அவரு வாங்கக்கூடிய பர்பிகளுக்கான விலைய டாலர்ல கொடுக்கிறாரு. நமக்கு எத்தனை பர்பிகள் வேணும் அப்படிங்கிற எண்களை இங்க உள்ளீடு செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம தர வேண்டிய தொகை என்ன அப்படிங்கிறத பர்பிக்கு 50 சென்ட்டுகள் வீதம் பெருக்கி நம்ம கிட்ட சொல்லுவாரு. இப்போ எந்த வகையான எண்ணிக்கை வீதம் கணக்கிட எங்க வசதியா இருக்கும்? இந்த இடத்துல செயற்களம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது நாம இயங்குவதற்கான அனைத்து தரவுகளையும் உள்ளடக்கி வச்சிருக்கிறது தான் செயற்களம். இது பிக்களின் தொகுதி. இது அனைத்து உள்ளீடுகளின் தொகுதி. பியோட பி ஆனது தெளிவான வரையறையை உருவாக்கும். சரி, இது இன்டிஜர்னு சொல்லப்படுற முற்றெண்களா இல்லனா ரியல் நம்பர்ஸ்னு சொல்லப்படுற மெய்யெண்களா? இப்போ இதை நாம பார்க்கலாம். பி அப்படிங்கிறது 0 பர்பிகள் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ நாம பர்பிகளை வாங்குறோம். 1, 2 அப்படின்னு 400 பர்பி வரைக்கும் போறோம். பர்பிகளை பின்ன அளவா பிரிச்சு கூட வாங்கறதுக்கு நாம தயார் தான். அதாவது 0.372 அப்படிங்கிற அளவுக்கு பர்பிய பிரிச்சு தருவாங்களா? இது ஒரு சாதாரண பெட்டி கடை தானே. பர்பியை போய் பின்ன அளவுக்கு குறைவாகவும், அதாவது காக்கா கடி கடிச்சு உடைச்சி தர முடியாது இல்லையா? இத ஒரு பர்பியாவோ 2, 3, 4ன்னு ஒரு முழு எண்ணாத்தான், அதாவது 400 பர்பி வரைக்கும் வாங்க முடியும். இங்க நாம பார்க்க வேண்டியது முற்று எண்கள். முற்றெண்களோட துணை தொகுதியா செயற்களம் இருக்குது. எண்கள் எல்லாமே மெய்யெண்களா இருக்காது. ஆனா முற்றெண்கள் துணை எண்களா இருக்கலாம். எனக்கு பை அளவு பர்பி வேணும் அப்படின்னோ இல்லனா வர்க்க மூல அளவுக்கு பர்பி வேணும் அப்படின்னோ நம்மளால கேட்க முடியாது இல்லையா? ஆனா முற்றெண் அளவுக்கு பர்பிகளை வாங்க முடியும். செயற்களத்துல இடைவெளி எண்களை நாம எடுத்துரைக்க வேண்டி இருக்குது. நாம வாங்கக்கூடிய பர்பிகளை அதோட எண்ணிக்கைய அடைப்புக்குறிக்குள்ள எழுதிக்கணும். நாம வாங்குறது 0 பர்பியா இருந்தா கூட அத அடைப்புக்குறிக்குள்ள எழுதுவதன் மூலமா நாம வாங்கக்கூடிய 0 பர்பிக்கும் மதிப்பை பெற முடியும். 0 அளவுக்கு குறைவான பர்பியத்தான் நாம இப்போ வாங்க போறோம் அப்படின்னா அதனை அடைப்புக்குறிக்குள்ள எழுதணும். இந்த கடையில இருக்கக்கூடிய மொத்த பர்பிகளோட எண்ணிக்கை 400. அதிகபட்சமா 400 பர்பிகளை மட்டும்தான் வாங்க முடியும் இல்லையா? அதனால அதிகபட்ச எண்ணிக்கையான 400 பர்பிகளையே நாம இங்க வாங்குவோம்.
இந்த எண்களை நாம அடைப்புக்குள்ள வைக்கிறோம். செயற்களத்தோட இடைவெளிக்காக முற்றெண்களை தேர்வு செய்யலாம். இங்க B தான் உறுப்பு எண்ணா இருக்குது. அதே B தான் இடைவெளியோட உறுப்பு எண்ணாவும் இருக்குது. இந்த எண்ணான பூஜ்ஜியத்தையும் உள்ளடக்கி குறைவான மதிப்புடனும் இருக்க முடியும். 40 உள்ளடக்கி அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையிலையும் இருக்க முடியும். நாம 400 தேர்வு செஞ்சதுனால இதுதான் நமக்கான சரியான விடை.